வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Swaraj seven double four F E tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டிங்க. இது இரண்டுமே கொடுத்தரன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Swaraj seven double four F E tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு தயாரிப்புங்க. ரெண்டாயிரத்தி ஏழில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. டிஎன் நாற்பது மேட்டுப்பாளையம் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேற்றளவு பணிகளை இது வரைக்கும் ஈடுபடாத வண்டிங்க. டிஸ்க் பெயிண்டெல்லாம் பக்காவான கண்டிஷனுங்க. வண்டி இன்ஜினு கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. வண்டியினுடைய பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் பார்ட்டி அப்படின்னு சொல்ல இங்கே கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு முப்பத்தாறு கத்தி ரோட்டோவேட்டர், அஞ்சு கொத்து, ஒன்பது கொத்து, டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. வண்டியில் ஆயில் லீக்கேஜெல்லாம் எங்கேயுமே இருந்துட்டு இருக்காதுங்க. டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil service பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி பக்காவாக வச்சுருக்காங்க. வண்டி பார்த்திங்கன்னா இது வரைக்கும் ரோடு மேட்ச் மட்டுமே ஓடிய வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தரமான கண்டிஷனில் தான் இருந்துட்டு இருக்குதுங்க. இந்த டிராக்டர் தேவைப்பட்ட விவசாயிகள் நேரில் சென்ற வண்டியினுடைய engine number, chassis number, R C book எல்லாமே பக்காவாக செக்அப் பண்ணிட்டு ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டிங்க. பெட்டியினுடைய எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. பெட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரைட் டோப்பாருங்க. நல்லா தரமான கண்டிஷனில் தான் பெட்டி ஹெவியாக இருக்குதுங்க. தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாட்ஃபார்ம் சீட்டெல்லாம் தெளிவாக இருக்குதுங்க. சைடு சீட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா லேசாக அரிசல் பொரிசல் இருக்குதுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா பெட்டி வந்து குறைந்த விலையில தான் சொல்லியிருக்கிறாங்க. வண்டி பெட்டியுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்தீங்கன்னாவே இந்த டிராக்டரையும் பெட்டியும் நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. பின்னாடி டோரெல்லாம் தரமான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. இந்த வண்டியும் பெட்டியும் சேர்த்து பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கொடுமுடி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. பெட்டியினுடைய இரண்டு டயர்களுமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. நாற்பத்தி எட்டு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. கர்லஸ்கர் இன்ஜின் கொண்ட டிராக்டருங்க. இந்த Swaraj seven double four F E டிராக்டரும் இந்த பெட்டியும் சேர்த்து கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Swaraj seven double four F E tractor கூட இந்த பெட்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாங்க. வண்டியும் பெட்டியும் சேர்த்து குறைந்த விலை தான் சொல்லியிருக்காருங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டர் கூட இந்த பெட்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே, மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.